வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் அடுத்த வருடம் மே மாதம் நடைபெறவிருக்கிறது. ஸோ அதற்கான காய் நகர்த்தல்கள், பேச்சுவார்த்தைகள், கூட்டணிகள், கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய சலசலப்புகள் அப்படின்றத நாள்தோறும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ அந்த வகையில் ஏபிபி நியூஸ் அவர்களினுடைய tamil நியூஸ் போர்ட்டலாக இருக்கக்கூடிய ஏபிபி நாடு அவர்கள் வந்துட்டு ஒரு சர்வே ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. கடந்த 3 சட்டமன்ற தேர்தல்களில் தொடர்ந்து அந்த 3 தேர்தல்களையும் எந்த கட்சி ஜெயிச்சிருக்கிறாங்க? அதிமுகவை ஒரு பக்கம் வச்சிருக்கிறாங்க, Congress அண்ட் திமுக ரெண்டு பேரையும் சேர்த்து ஒரு பக்கம் வச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கடந்த 3 சட்டமன்ற தேர்தலையும் சந்தித்திருக்கிறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது அதிமுக, திமுக அண்ட் Congress இந்த 2 கட்சிகளுமே வந்து கடந்த 3 சட்டமன்ற தேர்தல்களில் எத்தனை தொகுதியை 3 முறையும் ஜெயிச்சிருக்கிறாங்க, எத்தனை தொகுதியை 2 முறை ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பட்டியலிட்டு இருக்கிறாங்க. எத்தனை தொகுதிகளை ஒரு முறை ஜெயிச்சிருக்கிறாங்க, எத்தனை தொகுதிகளை ஒரு முறை கூட ஜெயிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நாலா பிரித்து அவங்க போட்டிருக்கிறாங்க. 3 முறையும் ஜெயிச்சதை மிகவும் பலமான அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, 2 முறை ஜெயிச்சதை பலமானது அப்படின்னும், ஒரு முறை ஜெயிச்சதை கணிசமானது அப்படின்னும், ஒரு முறை கூட ஜெயிக்காததை பலவீனமானதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது மிகவும் பலமான அப்படின்ற 3 முறை ஜெயிச்சதுல அதிமுக 38 தொகுதியும் திமுக அண்ட் Congress 15 தொகுதியும் கைப்பற்றி இருக்கிறாங்க. பலமானது 3ல 2 முறை ஜெயிச்சதுன்னு பார்த்தோம்னா அதிமுக 81ம் திமுக அண்ட் Congress 62ன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டையும் நம்ம கூட்டினோம் அப்படின்னா 38 + 81 119 தொகுதிகளை அதிமுக பலமா இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது. திமுக Congress 15 + 62 77 இடத்துல தான் அவர்கள் பலமா இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது. களம் அப்படின்றது ட்ரெடிஷ்னலான வாக்கு அப்படின்றது அதிமுகவுக்கு தான் இருக்குது அப்படின்றத பார்க்க முடிகிறது. அதிமுகவோட பாஜக சேரும் பொழுது பலம் இன்னும் அதிகரிக்கும் அப்படின்னும், களம் அப்படின்றது தொடர்ச்சியா தங்களுடைய வாக்காளர்களை கையிலேயே வைத்திருக்கிறது திமுகவை விட அதிமுக தான் அப்படின்றத கடந்த தேர்தல்களினுடைய முடிவுகள் சுட்டி காட்டுறதா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்தினுடைய முடிவுகள் படி அவர்கள் ஒரு சர்வையை வெளியிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது உள்ளபடியே திமுகவுக்கு ஏற்கனவே பாஜக அதிமுக இணைந்துட்டாங்க அப்படின்றதுனால அந்த கூட்டணி அலையன்ஸ்ல வந்துட்டு ஒரு பதற்றத்தையும் பயத்தையும் நம்ம பார்க்க முடிகிறது. விசிகா வேற, நாங்கள் திமுக கூட்டணியை நம்பி மட்டும் கிடையாதுங்க அப்படின்ற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை கூட சமீபத்தில் வெளியிட்டிருக்கிறாரு. ஸோ இப்படிப்பட்ட பல சிக்கல்களுக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய அந்த அலையன்ஸுக்கு இந்த மாதிரியான ஒரு சர்வை மீண்டும் ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. இந்த ரிசல்ட் கூட்டணியில சில கட்சிகள் வெளியேறுவதற்கான வாய்ப்புகளை கூட, அழுத்தம் கொடுப்பதற்கான வாய்ப்புகளை கூட ஏற்படுத்தலாம். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.